தேவ பிள்ளையே, ஒருவேளை உங்க வாழ்க்கையில இதுவரைக்கும் நான் இடறி போன அனுபவத்துல தான் போய்கிட்டு இருக்கேன், நான் இடறி இடறி விழக்கூடிய அனுபவத்துல தான் நான் நடந்துகிட்டு இருக்கேன், என் வாழ்க்கையில முன்னேற முடியாத ஒரு சூழ்நிலையில நான் போய்கிட்டு இருக்கேன், நான் இப்படியே போனோம்னா என் வாழ்க்கை என்னமா ஆகுமோ தெரியலையேன்னு சொல்லி அங்கலாய்த்து கொண்டிருக்க உங்களை பார்த்து ஆண்டவர் சொல்றாரு, உங்களை இந்த மாதத்துல ஆண்டவர் சொல்றாரு, இடராத செம்மையான வழியில உங்களை கர்த்தர் நடக்க பண்ணுவேன்னு சொல்லி வாக்கு பண்றாரு. நீங்க விசுவாசித்த ஆண்டவரே என்னை இடராத செம்மையான பாதையில என்னை நடத்துங்கப்பான்னு சொல்லி உங்க கையை நான் பிடிச்சுக்கிடுறேன் ஆண்டவரேன்னு சொல்லுவீங்கன்னா கர்த்தர் உங்களை நடத்த வல்லவராக இருக்கிறார். அல்லேலூயா, அல்லேலூயா. அன்பான தெய்வ பிள்ளையே, ஒருவேளை இந்த வார்த்தையை கேட்கிற நீங்க தேவனாகிய கர்த்தங்களோடு பேசுறாரு. அவர் இடராத செம்மையான வழியில நடத்துகிற தேவன். நீங்க மற்றவர்களுக்கு இடரல உண்டாக்கக்கூடியவங்களா, மற்றவர்களை இடறி போக பண்ணக்கூடிய காரியத்துல நீங்க இருப்பீங்கன்னா உங்களை பார்த்து ஆண்டவர் சொல்றாரு, உங்களுக்கு ஐயோன்னு சொல்லி சொல்றாரு. உங்களை பார்த்து ஐயோன்னு.